வணக்கம் அன்பு நண்பர்களே. பொங்கல் விடுமுறையெல்லாம் முடிஞ்சு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பொங்கலுக்கு பிறகு வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு பிறகு திருப்பூரில் எண்ணற்ற நிறுவனங்கள் துவங்கிட்டாங்க. ஒரு 60% நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் இன்டர்வியூ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு இன்னும் நிறைய நிறுவனங்கள் வந்துடும். திங்கக்கிழமைக்கு மேலே பார்த்தீங்கன்னா 100% ஜிவிஎஸ்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளுக்கான இன்டர்வியூ நடக்க ஆரம்பிச்சிடும். கரண்ட்ல 280 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க, அந்த வேலை வாய்ப்பெல்லாம் ஒன் பை ஒன்று நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் நிறுவனம் Eastern clothing company. Production manager கேட்குறாங்க. 36,000 ரூபா சம்பளம். திருப்பூர்ல ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கிறீங்க, தாராபுரம் ரோடு, காங்கி ரோடு, பள்ளர் ரோட்டில் இருக்கிறீங்க, ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்பு. சம்பளமும் 36,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட, தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் சரி தங்குற இடத்தோட சக்தி கார்டன்ல காங்கி ரோடு ராக்கியாபாளையத்துல ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 16,000லேருந்து 20,000 சம்பளம். சக்தி கார்டன் சமையல் வேலைக்கு ஆட்கள் தேவை இருக்கு. அடுத்து பாருங்க, திருப்பூர்ல எல்லா பகுதிகளிலையுமே சுப்ரீம் மொபைல்ஸ் நிறுவனம் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கு, டேட்டா என்ட்ரி கேட்டிருக்காங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆபீஸ்க்கு. ஈரோட்டில் இருக்கிற ஆபீஸ்க்கு சுப்ரீம் மொபைல்ஸ்ல data entry, office work, sales எல்லாம் கேட்டிருக்காங்க. எஸ்ஏபி தேட்டர் கிட்ட அக்கௌண்டன்ட் மேல் கேட்டிருக்காங்க. அடுத்து அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க அவனாசியோட எஸ்ஏபி தேட்டர் பகுதியில். அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸோட முனிசிபாலிட்டி பிரான்ச் வளர்மதியில ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்டிருக்காங்க. தாராபுரம் ரோட்ல ஜிஹெச் கிட்ட சரவணபவன் ஹோட்டலுக்கு நேர் எதுக்கால இருக்கிற சுப்ரீம் மொபைல்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்டிருக்காங்க. ஊத்துக்குளி ரோடு பாலைக்காட்டுல சுப்ரீம் மொபைல்ஸ்ல டேட்டா என்ட்ரி மேல் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சுப்ரீம் மொபைல்ஸ்ல திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம ஜிவிஎஸ்ங்கிறது முன்னணி நிறுவனம். திருப்பூர்ல கடந்த 15 வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாகிற நிறுவனம். நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு, நம்ம வெப்சைட் இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் Gvs Jobs கொடுங்க, மொபைல் ஆப் வந்துடும். அனைத்து வேலை வாய்ப்பும் நீங்க பார்க்கலாம். வெப்சைட்ல கூகுள்ல www.gvsjobs.ind.in அடிச்சா போதும். கூகுள்ல GVS Jobs அடிங்க, எல்லாம் வந்துடும். பிளே ஸ்டோர்ல GVS Jobs அடிங்க, நம்மளோட மொபைல் ஆப் வந்துடும். அடுத்த நிறுவனம் பாத்தீங்கன்னா சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் HR manager இருக்காங்க.
இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. ஹெச்ஆர் மேனேஜருக்கு 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல தோட்ட வேலைக்கு அருள்புரம் தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து Sri Lakshmi industries office assistant female இருக்கு, செகண்ட் ரயில்வே கேட்டு. அருண் கார்மெண்ட்ஸ்ல ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. இது எல்லாமே இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள். அருண் கார்மெண்ட்ஸ்ல லைன் சூப்பர்வைசர் இருக்கு. எம்எஸ்பி நெட் கார்மெண்ட்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. பிபிஎஸ் இம்பெக்ஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு பிபிஎஸ் இம்பெக்ஸ்ல சாந்தி தேட்டர் கிட்ட 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து தங்குற இடத்தோட ஹெல்ப்பருக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அஜித் ட்ரேடர்ஸ்ல இருக்கு. ஸ்ரீ செந்தூர் நிட்டிங்ல இருக்கு. அடுத்து டிரைவர் வேலை வாய்ப்பு ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்வொர்க்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. சரஸ்வதி ரைஸ் மில்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. நம்ஸ் டெக்னோ ஃபேஷன் இந்தியால ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் இருக்கு. ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு. ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. கால் பண்ணுங்க. இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே பொங்கலுக்கு பின் வந்த 280 நிறுவனங்கள் இருக்கிற வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பு எல்லா கேட்டகரியிலும் எக்கச்சக்கமான பேத்துக்கு வேலை வாய்ப்பு இப்போ ஓப்பனிங் இருக்கு. நான் சொன்னது ரொம்ப ரொம்ப குறைவான வேலை வாய்ப்பு தான் நான் சொல்லியிருக்கேன். கால் பண்ற அத்தனை பேத்துக்கு கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கிற 280 நிறுவனங்கள்ல நீங்க உடனே இன்டர்வியூ போக ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு நாளானைக்கு இன்னும் நிறைய நிறுவனங்கள் ஓபன் ஆயிரும். திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா 100% ஜிவிஎஸ் இருக்கிற நிறுவனங்கள் 300 350 நிறுவனங்களுக்கு மேல வேலை வாய்ப்பு வந்துடும். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் கம்பெனி நம்பர் கொடுத்துட்டே இருக்காங்க. டெய்லியும் 10ல இருந்து 20 பேர் ஜாயிண்ட் ஆகிட்டே இருக்காங்க. 100ல இருந்து 150 பேர் கம்பெனி நம்பர் வாங்குறாங்க. நீங்களும் இன்னைக்கே கால் பண்ணி இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணுங்க. பொங்கலுக்கு அப்புறம் வர்ற வேலை வாய்ப்புகள் துவங்கிருச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.